உறவுகளுக்கு வணக்கம். தனித்துவமான மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று எளிது அப்படின்னு ஞாபகப்படுத்திருக்கோம். பொதுவா ரெண்டு தனித்துவமான மனிதர்கள் சேர்ந்தா அவங்களுக்கு இடையில போட்டி மனப்பான்மை வரும். அதனாலதான் டார்வினுடைய தியரி நமக்கு என்னங்க சொல்லி கொடுக்குது? சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லி கொடுக்குது. ரெண்டு பேர் போட்டி போடும் பொழுது யார் ரொம்ப வலு வாய்ந்தவர்களோ திறமை வாய்ந்தவர்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற இடம். ஆனா மனிதர்களுக்கு இப்படி பொருந்தாதுங்க. சார்லஸ் டார்வினுடைய தியரிய அப்படியே கொஞ்சம் ஒரு வார்த்தையை மாத்தி வேற ஒரு ஆங்கிள் இந்த மனிதகுல வளர்ச்சிய Stefan Klein அப்படிங்கிறவர் பார்க்கிறாரு. அவர் எப்படி சொல்றாரு? அவருடைய புத்தகத்தினுடைய தலைப்பு சர்வைவல் ஆஃப் the nicest அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன சார்னா, எதையும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய அந்த அன்பு, அந்த உதவிகளால் தான் மனித குலம் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கு அப்படின்னு அல்ட்ரூயிசம் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சொல்றாங்க. சோ ஃபிட்டஸ்ட்ங்கிறது விலங்குகளுக்கு வேணா பொருந்தலாம், நைசஸ்ட்ங்கிறது தான் மனிதர்களுக்கு பொருந்துங்கிறாங்க. இது அடிப்படையில தான் நான் இப்போ உங்களுக்கு இன்னொரு டூல் கொடுக்க போறேன். இந்த டூல் நீங்க கையோட எழுதி பார்க்கலைன்னா ரொம்ப குழப்பமானதா தெரியும். ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் கஷ்டம். நேர்ல ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு சொல்லி சொல்லி புரிய வச்சிடலாம். நான் உங்கள்கிட்ட வீடியோ மூலம் பேசுறேன். அதனால தயவு செஞ்சு ஒரு பேப்பர் பேனாவோட எப்பொழுதுமே எல்லா கிளாஸ்லயுமே பேப்பர் பேனாவோட இருங்க. பட் இந்த டூலை யூஸ் பண்றதுக்கு நீங்க அதை நோட் பண்ணாதான் என்னன்னு புரியும். அதனாலதான் இதை சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த விளக்கங்கள்லாம் சொல்லிட்டு சொல்றேன். அப்ப மனிதர்கள் எப்பொழுதுமே என்ன சார் அப்படின்னா அந்த நைசஸ்ட் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறாங்க. இதை எப்படி நம்ம பார்க்கிறோம்னு சொன்னா Competition வெர்சஸ் கோஆபரேஷன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டூலா கொடுக்க ஆசைப்படுறேன். Competition னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க. கோஆபரேஷன்னா ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுறாங்க, ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க. வின் வின் சிச்சுவேஷன் சொல்றாங்களா இல்லையா, அந்த மாதிரி. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கேம் தியரி இருக்கு. அதுக்கு பேரு Prisoner's Dilemma அப்படின்னு பேரு. இதுல நடக்கக்கூடிய விஷயத்த நாஷ் ஈக்விலிபிரியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல எல்லாம் விளக்கலாம். நான் ரொம்ப உங்களுக்கு சிக்கலான கான்செப்ட்னு உள்ளுக்குள்ள போகாம, பட் நான் நிஜமாவே நிறைய ஆராய்ச்சிகளை படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு சொல்றேங்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாம். நீங்க விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். அது என்ன பிரிசனர்ஸ் டைலமா அப்படின்னா, அது ஒரு கேம் தியரி. அதாவது ஒரு விளையாட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் விளையாடலாம். நீங்களே கூட அந்த ஆளா மாறி கூட விளையாட முடியும். ரெண்டு பேரை கேட்பாங்க. எப்படி? உதாரணமா ரெண்டு பேர் ஜெயில இருக்கிறாங்க, ரெண்டு கைதிகள். இந்த ரெண்டு கைதிகளுக்கு என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தப்பை செஞ்சிருக்கிறதா நம்புறாங்க, போலீஸ் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லல.
இப்ப அதனால என்ன பண்றாங்க, ரெண்டு பேரையும் தனித்தனியா விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்ன டெக்னிக்னா, ஒரு ஆஃபர் கொடுக்குறது. எப்படின்னா, அந்த மாதிரி அவன் தான் தப்பு செஞ்சான்னு நீ காட்டி கொடுத்துரு, ஒன்ன விட்டுற, நீ உம்முனே இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஜெயில் கிடைக்கும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்களா இல்லையா? நம்ம வழக்கமா பார்த்துருக்கோம்ல. இதை நம்பர்ஸ் அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் பிரிசனர்ஸ் டைலமா. எப்படி? இப்போ உதாரணமா இன்னொருத்தர் தான் தப்பு பண்ணாருன்னு சொன்னா அவருக்கு 2 வருஷம் ஜெயிலு, இவரு ரிலீஸ் ஆயிடுவார். தான் தான் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டா இவருக்கு 2 வருஷம் ஜெயிலு, அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செஞ்சோம்னு சொன்னாலோ அல்லது ரெண்டு பேரும் செய்யலைன்னு சொன்னாலோ அதை நிரூபிக்க முடியலன்னா ஆளுக்கு 1 வருஷம் ஜெயிலு. இது மாதிரி விஷயத்த உங்க தலையில வைப்பாங்க. இப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு நான் ஏயாவோ பியாவோ இருந்தா என்ன செய்வேன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்ப என்ன சார் செய்யணும்னா, இன்னொருத்தரை எப்படியாவது போட்டு கொடுத்துட்டோம்னா நம்மளை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நடக்கும்னு சான்ஸ் யோசிப்போம். ஏ என்ன பண்றாரு, பி தாங்க தப்பு செஞ்சான் அப்படின்னு போட்டு கொடுத்துறாரு. அதையே பி செஞ்சுட்டாருன்னா ஏ தாங்க செஞ்சாருன்னு, அப்ப ரெண்டு பேருடைய குற்றமும் நிரூபணம் ஆயிடுமா இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்குமே 2 வருஷம் ஜெயில் கிடைக்கும். ஒருவேளை ஏ நான் ரொம்ப நல்லவன், நான் வந்துட்டு இல்லைங்க நாங்க ரெண்டு பேருமே ஒன்றும் செய்யல அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனா பி என்ன பண்றான், என்ன போட்டு கொடுத்துட்டான், ஏ தான் செஞ்சாங்க. அப்ப நல்லவன் நான் மாட்டிக்குவேன், 2 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிப்பேன். பி என்ன போட்டு கொடுத்துட்டு அவன் தப்பிச்சு போயிடுவான், ரிலீஸ். இப்ப நான் என்ன நினைக்கிறேன், அதனால நமக்கு ஏதாவது ஒரு வேளை தப்பா பண்ணிட்டான்னா அதனால அவன் ரிலீஸ் ஆகக்கூடாதுடா அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க செஞ்சோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆளுக்கு 1 வருஷம் ஆயிடும். ரெண்டு பேருமே நாங்க செய்யலைன்னு சொல்லிட்டாங்கன்னா குற்றத்தை நிரூபிக்க முடியாம ரிலீஸ் கூட ஆகலாம், அல்லது ஏதாவது மினிமம் தண்டனையும் கிடைக்கலாம். அது அதுக்கப்புறம் உள்ள ஆப்ஷன். இப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டியது, எதிராளி எப்படி நடந்துக்குவாருன்னு நான் முடிவு பண்ண முடியாதுங்க. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நம்பிக்கை நிலவுனா அதை சரியா செய்ய முடியும். ஆனா நான் பொதுவா இந்த பிரிசனர்ஸ் டைலமாவை அப்படியே சொல்ல மாட்டேன். ஏன்? ஏன்னா இதுல இரண்டு மனிதர்கள் சேர்ந்து தப்பு செஞ்சவங்களா ஆகுறாங்க. நான் இந்த உதாரணத்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறுவனத்துல ரெண்டு பேர் வேலை பார்க்கறாங்கன்னா இன்னொருத்தர் தப்பு பண்ணாலும் காட்டி கொடுக்க கூடாதுன்னு நீங்க வேற மாதிரி இந்த கருத்தை புரிஞ்சுக்கிட்ட கூடாது. ஏண்டானா ஒருத்தன் தப்பு செஞ்சா அதை தப்புன்னு தான் சொல்லணும், அதுக்கு நாமளும் துணை போகக்கூடாது. அதனால எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நான் என்ன நினைக்கிறேன், நல்ல விஷயத்த பார்ப்போமே அப்படின்னு யோசிச்சு இணையத்துல தேடினேன். அப்போ ஒரு கார்பரேட் எக்ஸாம்பிள் கிடைச்சது. உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல நான் அதை மட்டும் தான் காமிக்கிறேன்.
இது என்னங்க கார்பரேட் எக்ஸாம்பிள்? இந்த உதாரணத்தை கொஞ்சம் மாத்துவோமே. ஒரு ஏ ஒரு பி ரெண்டு பேர் இருக்காங்க, Teamwork பண்றாங்க. அதே Prisoner's Dilemma கேம் தியரி தான், ஆனா உதாரணத்தை மட்டும் மாத்துறோம். எப்படி? ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நாளைக்கு ஒரு கஸ்டமர் பிரசன்டேஷன் கொடுக்கணும், சரிங்களா? அப்ப பிரசன்டேஷன் தயார் பண்ணணும். இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, என்னங்க நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கலாம், ஏதாவது ஒன்று என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க லீவ் நாள் ஏன்டா ஒர்க் பண்ணணும், நாளைக்கு தானே ஆஃபீஸ் அப்படி கூட நினைக்கலாம். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுக்குறோம். ஏ நெட்ஃபிளிக்ஸ் பார்க்குறாரு, பி உட்காந்து மாங்க மாங்கன்னு பிரசன்டேஷனை ரெடி பண்றாரு. அப்ப என்ன ஆகும்? ஏயுடைய ஒர்க்லோடும் சேர்ந்து பிக்கு போகும், பி இழிச்சவாயன் ஆயிடுவாரு, ஏ ஜாலியா இருப்பாரு. ஆனா பேர் கிடைக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதாயிடும். இதே வைஸ் வெர்சா, பி நெட்ஃபிளிக்ஸ் பாக்குறாரு, ஏ எல்லா வேலையும் பாக்குறாரு, அப்பயும் அதேதான், இப்ப இவர் இழிச்சவாயன் ஆயிடுவாரு. இதை தவிர ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. என்ன? ரெண்டு பேருமே பிரசன்டேஷனே ரெடி பண்ணாம வெறுமனே நெட்ஃபிளிக்ஸ் பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்றது. அப்ப கம்பெனி அந்த இடத்துல விட்டுறலாம், கஸ்டமர் அந்த இடத்துல விட்டுறலாம், அவங்க பிரசன்டேஷன் என்ன போனா போகுது, நமக்கு எது முக்கியம் வாழ்க்கையில அப்படின்னு. அது மோசமான குணம் இல்லைங்களா? அப்ப எது சார் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு கேட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரசன்டேஷனை ரெடி பண்றது, அது முடிச்சதுக்கு அப்புறமா நேரம் இருந்தா நெட்ஃபிளிக்ஸை என்ஜாய் பண்றது. அப்ப ஒர்க் ஷேர் ஆகும் ரெண்டு பேரும். இந்த இடத்துல தாங்க Competition வெர்சஸ் கோஆபரேஷன். ஏன் நான் மட்டும் வேலை பார்க்கணும்? ஏன் எனக்கு மட்டும் அந்த கம்பெனில சம்பளம் தராங்களா? ஏன் அவனுக்கெல்லாம் வேலை இல்லையா? ஏன் அவரெல்லாம் செய்யக்கூடாதா? அவங்க எல்லாம் இப்படியே எத்தியே குழப்பாங்க, நான் மட்டும் செய்ய வேண்டியிருக்கு இப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைங்க. ஒரு அலுவலகம், ஒரு தொழில், ஒரு நிறுவனம், ஒரு வேலைன்னு சொன்னா அங்க எல்லாரும் சேர்ந்து இயங்கணும். ஆனா சேர்ந்து இயங்குறதுங்கிறதுக்கு முதல் தளம் என்னன்னா, முதல்ல நான் சரியா இருப்பேன்னு நினைக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தவங்களை என் கூட சரியா வர பழக்கணும். என்ன செய்யக்கூடாது? விவேக் ஒரு படத்துல சொல்ற மாதிரி அவனை திருந்த சொல்லு, நான் திருந்துறேன் அப்படின்னு எல்லா மனிதர்களும் அடுத்தவங்க முதல்ல மாறணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா உலகம் கடைசி வரைக்கும் மாறாதுங்க. காந்தியடிகள் சொல்ற மாதிரி நீங்கள் எந்த மாற்றத்தை பார்க்க விரும்பினாலும் அதை உங்களிடமிருந்தே தொடங்குங்கள். நான் முதல்ல சரியா இந்த விஷயத்தை செய்யறேன், நான் என் கூட வேலை பார்க்கிறவனை நம்புறேன், நான் ஒரு விஷயத்தை கரெக்டா தான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு என்னுடைய விஷயத்துல தொடங்கி அதுல மத்தவங்க எல்லாரையும் இணைத்து கொண்டு அந்த Teamwork ஒர்க்கை வாங்கி அந்த வேலையை இன்னும் சீக்கிரமா இன்னும் நல்லா முடிக்கிறதுக்கு வழி பாருங்க. அப்பொழுது உங்கள் நிறுவனம் வெற்றி அடையும். நன்றி.